குமாரகோவில் முருகனுக்கு காவடி கட்டு யாரு சிரத்தாலும் நிக்காது.
அதை யாராலையும் தடுக்கவும் முடியாது, தடுக்க முடியாது.
காவல்துறை அதிகாரிகள் Thuckalay காவல் நிலையத்திலிருந்து காவடிகள் சுமந்து குமாரகோயில் முருகனுடைய மலர் பாதத்திலே.
எல்லா தடவையும் நாங்க காவடி எடுப்போம், நாங்க காவடி கட்டுவோம். எங்க உரிமை இது, யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது.
இத்திருத்தலத்திற்கு கார்த்திகை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை காவல்துறை சார்பாக.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் குற்றங்கள் குறைந்து மக்கள் அமைதியாக வாழவும் நீர்வளம் செழித்து விவசாயம் தழைத்தோங்க வேண்டியும் காவல்துறை மற்றும் பொதுப்பணித்துறையினர் விரதம் இருந்து முருகனுக்கு காவடி ஏந்தி நேர்த்திக்கடன் செய்யும் பாரம்பரிய நிகழ்வு நடைபெற்றது. பண்டைய திருவாங்கூர் சமஸ்தானத்தின் கீழிருந்த காலத்தில் இருந்து ஒவ்வொரு கார்த்திகை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்றும் பாரம்பரியம் மிக்க இந்த நிகழ்வு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி இன்று Thuckalay காவல் நிலையத்தில் இருந்து காவல்துறை அதிகாரிகளும் Thuckalay பொதுப்பணித்துறை அலுவலகத்திலிருந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் காவடி பவனி சென்றுள்ளனர். அதிகாரிகளும் போலீசும் காவடி பவனி செல்வது தமிழகத்தில் வேறு எங்கும் காணப்படாத பாரம்பரிய நிகழ்வாகும்.
kumarakovil முருகனுக்கு காவடி கட்டு யாரு ஜரத்தாலும் நிக்காது, யாரு ஜரத்தாலும் நிக்காது, யாரு ஜரத்தாலும் நிக்காது.
Kavadi எப்பவும் வரத்தான் செய்யும். எல்லா வருஷமும் கட்டுறது மாதிரி கட்டத்தான் செய்வோம். அதை யாராலையும் தடுக்கவும் முடியாது, தடுக்க முடியாது. அவங்க நினைச்சாலும் அது நடைமுறைக்கு வராது. குமாரகோவில்ல வரத்தான் இதை விட அதிகபட்சமா அடுத்த வருஷம் இருக்கும் மக்கள் கூட்டம். இனியும் இதை விட கூடுதலா இருக்கும் kavadi. அதனால யாராலையும் தடுக்க முடியாது. குமாரகோவிலுக்கு வரத்தான் செய்யும், kavadi கட்டு செய்யத்தான் செய்வோம்.
கொண்டிருக்கும் இடங்களெல்லாம் குமரன் இருப்பான் என்று ஒரு பழமொழி உண்டு. அந்த பகுதியை அந்த விஷயத்தை பார்க்கின்ற வேளையில் இந்த வேளிமலை பகுதியிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த குமாரகோயில் முருகனுடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் சொல்வதற்கு நாட்கள் நிறைய நாள் வேணும். அவ்வளவு புகழ் படைத்தவர் தான் இந்த குமாரகோயில் திருமுருகன். எம்பெருமானுடைய இந்த இடத்திலே வந்தது இது ஒரு புண்ணிய ஸ்தலம். இங்கே வந்தால் தீராத வினைகள் தீரும். எவ்வளவு பெரிய நோய்களை உடையவர்கள் வந்தாலும் இங்குள்ள தீர்த்தத்தை வாங்கி அருந்தி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் நோய் குணமடைந்து வெளியிலே செல்வார்கள். புத்திர சந்தானம் அருள்வதற்கு புண்ணிய ஸ்தலம் இந்த குமாரகோயில் தலம்.
இன்றைய தினம் குமாரகோயில் முருகனுக்கு பொதுப்பணித்துறையினரும் காவல்துறையினரும் இணைந்து பொதுமக்களோடு கலந்து காவடி சுமந்து வருகின்றார்கள் குமாரகோயில் முருகனுக்கு. சில பேர் என்கிட்டே கேள்வி கேட்டாங்க, எதுக்கு பொதுப்பணித்துறையினர் காவடி சுமந்து வர வேண்டும் குமாரகோயிலுக்கு என்று. எதற்காக பொதுப்பணித்துறையினர் காவடி சுமந்து வருகின்றார்கள் என்றால், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதியில் தான் அணைக்கட்டுகள் நம்முடைய மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அணைக்கட்டுகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி. சிற்றாறு 1, சிற்றாறு 2, கோதையார் ஏரி, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, புத்தனணை, இப்படிப்பட்ட அணைக்கட்டுகள் எல்லாம் இந்த பகுதியில் தான் இருக்கிறது. ஆக இந்த மலையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரே தெய்வம் திருமுருக பெருமான். இந்த முருக பெருமானுடைய அருளாசியில் தான் இந்த அணைகள் எல்லாம் கட்டப்பட்டது. மன்னராட்சி காலத்திலும் சரி, இப்போதும் சரி அணைகள் கட்டப்பட்டது. இந்த அணைக்கட்டுகள் அத்தனையும் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமானது. பொதுப்பணித்துறை அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த அணைகள் இருக்கிறது. இந்த அணைக்கட்டுகளிலிருந்து தண்ணீரை வாய்க்கால் வழியாக, ஆறுகள் வழியாக, வாய்க்கால் வழி கொண்டு சேர்த்து ஒவ்வொரு விவசாயிகளும் பயன்பெறும் வகையிலே செய்தவர்கள் யார்? இந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள். அவர்களுக்கு முதலில் நன்றி சொல்ல வேண்டும். இப்போ பார்த்தாலும் வாய்க்கால்கள் எல்லாம் தூர்வாரி சுத்தப்படுத்தி விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீர்வள ஆதாரத்தை கொண்டு சேர்ப்பது அவர்களுடைய கடமை. ஆக மலை வளத்தால் மழை வளம், மழை வளத்தால் பயிர் வளம், பயிர் வளத்தால் உயிர் வளம் ஒருங்கே பெற்ற பகுதி தான் நம்முடைய பகுதி. விவசாயிகள் குறையை தீர்ப்பதற்காக பொதுப்பணித்துறை எடுக்கக்கூடிய வேலை இது. அதோடு சேர்ந்து மழை இல்லை என்றால் பயிர் இல்லை. ஆகவே மழை வேண்டி மழைக்காக பொதுப்பணித்துறையினரும் பொதுமக்களும் ஒன்றாக சேர்ந்து குமாரகோயில் பகுதியிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த திருமுருகன் மலர்பாதத்தை நோக்கி காவடிகள் சுமந்து, எம்பெருமானே இந்த ஆண்டு மழை குறைவாக இருக்கிறது, நல்ல மழை பொழிய வேண்டும், நாடெல்லாம் செழிக்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்று பொதுப்பணித்துறையினர் திருமுருக பெருமானை வேண்டி இந்த குமாரகோயிலை நோக்கி அவர்கள் வருவார்கள். இதுதான் பொதுப்பணித்துறையினர் காவடி சுமக்கக்கூடிய ஐதீகம். இப்போது பார்த்தீர்கள் என்றால் அதோடு சேர்ந்து பொதுமக்களும் சேர்ந்து நிறைய காவடி சுமந்து வராங்க. முன்னாடி 2 காவடி தான், தக்கலை காவல் நிலையத்திலிருந்து ஒன்று, பொதுப்பணித்துறையிலிருந்து ஒன்று, 2 காவடிகள் வரும். இப்போது பாருங்கள் எத்தனை காவடிகள், லட்சோப லட்சம் மக்கள் ஒன்று சேர்ந்து காவடிகள் சுமந்து வருகின்றார்கள். இதுதான் குமாரகோயில் முருகனுடைய சிறப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் எதற்காக காவடி சுமந்து வருகின்றார்கள் என்று நீங்கள் கேட்கலாம். எதற்காக சுமக்கின்றார்கள்? இது தொன்று தொட்டு மன்னராட்சி காலத்திலிருந்து நடந்து வரக்கூடியதுதான். இந்த குமாரகோயில், அதாவது வேளிமலை பகுதியை பார்த்தீர்கள் என்றால் ஒரு முறை பல வருடங்களுக்கு முன்பு இது சாராய ஆலைகளாக இருந்த இடம். முன்னாடி சாராய வெடிப்பெல்லாம் அந்த பகுதியில் உள்ள மக்கள் அதான். இப்போ அந்த நிலையை மாற வேண்டும். அதனால் கொலை கொள்ளை ஏராளம் நடக்கிறது, மதுவினால் பெரிய பிரச்சனை வருகிறது. ஆகவே இந்த நிலை மாற வேண்டும். அதற்காக சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்க வேண்டும், குற்றங்கள் குறைய வேண்டும் என்பதை நினைவுகூரும் வகையிலே திருமுருக பெருமானை வேண்டி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் அவர்களும் காவடி சுமந்து வந்தார்கள். இந்த பகுதியிலே குற்றங்கள் இல்லை, சாராய வெடிப்பு கிடையாது, சுத்தமாக இருக்கிறது. ஆனால் மலைகளை பாதுகாக்கின்றார்கள் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் வனத்துறையினரும் சேர்ந்து.
முருகா, எங்க முருகனுக்கு எல்லா தடவையும் நாங்க காவடி எடுப்போம், நாங்க காவடி கட்டுவோம். எங்க உரிமை இது, யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. இது எங்க உரிமை, எங்க முருகன் எங்க உரிமை இது. நாங்க எல்லா தடவையும் காவடி எடுப்போம், எல்லா தடவையும் நாங்க இது பண்ணுவோம், யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது.
இந்த கோயில் வந்து ரொம்ப பக்தி வாய்ந்த கோயில். முன்னால வந்து எத்தனையோ தலைமுறைக்கு முன்னாடி மன்னராட்சி காலத்துல உருவான கோயில் இது. முதல்ல வந்து 1-2 காவடிகள் முக்கியமான காவடிகள் வந்துட்டு இருந்தது. இப்போது வந்து நாளுக்கு நாள் வருஷத்துக்கு வருஷம் பக்தர்கள் நிறைய வந்துட்டு இருக்காங்க, காவடிகளும் நிறைய வந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு பக்தி அதிகமாக வந்துட்டு இருக்கு. முருகபெருமான் எல்லா பாவங்க மக்களையும் வந்து அருள் பொழிந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.